சுப்ரீம் ஸ்டார் sarathkumar அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. அவருடைய ஃபிசிக்குக்காகவே வந்து அவருக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த வயசுலேயும் இந்த மாதிரியான ஒரு ஃபிசிக்கா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆச்சரியப்பட்டு தான் போகிறாங்க. அவருடைய டயட் ஃபார்முலா என்ன அப்படின்ற மாதிரி சமீபத்தில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதாவது வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆரோக்கியமான உணவு முறையை மட்டும்தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். காலையில் வந்து பிளாக் காஃபியில் ஒரு ஸ்பூன் நெய் கலந்து குடிப்பதாகவும், அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு வந்து முட்டையோடைய வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடுவேன். பதினோரு மணிக்கு ஏபிசி ஜூஸ், லஞ்சுக்கு வந்து ரெண்டு பீஸ் சிக்கன், அதோட கொஞ்சம் சேர்த்து வேக வைத்த காய்கறியும் வந்து சாப்பிடுவேன். நாலு மணிக்கு அவல் சாப்பிடுவேன். மாலை ஏழு மணிக்கு வந்து ஒரு கப்பு சூப்பு வந்து குடிப்பேன். இதுதான் என்னுடைய டயட் ரகசியம் அப்படின்ற மாதிரி sarathkumar அவர்கள் வந்து பகிர்ந்திருப்பாங்க. அதற்கு இப்போது ரசிகர்கள் எல்லாருமே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு வீடியோவை வச்சு சோஷியல் மீடியாவில் நிறைய ஷேர் பண்ணி நிறைய கொஞ்சம் கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரு இன்டர்வியூ ராதிகா கூட வந்து சேர்த்து கொடுத்துருப்பாரு sarathkumar அவர்கள். அதில் வந்துட்டு ராதிகா மேம் வந்து சொல்லியிருப்பாங்க, sarathkumar அவர்கள் சுத்தமாக நான்வெஜ்ஜையே வந்து விட்டுட்டாரு. வரலட்சுமி sarathkumar கிட்ட கூட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வரலட்சுமி வந்து not okay அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா, நான்வெஜ் இல்லாமல் அவளால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. பட் ஆனால் சரத் வந்து நான்வெஜ்ஜை வந்து கம்ப்ளீட்டாக விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் sarathkumarோடைய Diet பிளானில் சிக்கன் இருக்கே அப்படின்ற மாதிரியும் இன்னும் ஒரு சில பேர் வந்து இன்னும் ஒரு வீடியோவை வச்சு கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த டியூட் படத்தப்போ பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார், sarathkumarோடைய ஃபிட்னஸ் சீக்ரெட் வந்து என்ன அப்படின்றது மாதிரி. அதாவது தினமும் காலையில் பீட்ரூட் ஜூஸ் வந்து குடிப்பேன்னு வந்து sarathkumar அவர்கள் சொன்னதாக வந்து சொல்லியிருப்பார் இல்லையா? அது வந்து அவருடைய டயட் லிஸ்ட்லேயே இல்லையே, அவர் சொன்னபடி வந்து அந்த இதுலேயே இல்லையே அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கேலியும் கிண்டலும்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன தான் கேலி கிண்டல் பண்ணாலும் அவருடைய உடம்பை வந்து அவர் இவ்வளோ ஃபிட்டாக இந்த வயசுலேயும் அவர் வந்து பராமரிச்சுக்கிட்டு வராரு இல்லையா, ஸோ உங்களாலலாம் வந்து ஜஸ்ட்டு பேச தான்ப்பா முடியும் அப்படின்ற மாதிரியும் sarathkumarக்கு ஆதரவாக நிறையா பேர் பேச சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.